ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டுவர் சேனல் இந்த நாள் வந்து வேறு ஒரு இனி இருக்கட்டும் இனி தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் அஞ்சு இன்றைக்கி வந்து நம்ம பூனோட ரேட் பார்த்துக்கலாம் தான் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூ வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து ஒன் செவண்ட்ரெட் ருபீஸ்குள்ளே ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம பார்த்துட்டு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க